தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த மாநாடு, அந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்களுடைய தயாரிப்பு தான் இந்த வணங்கான் மாநாடு படம். வந்து சிம்பு அவர்களுக்கு மட்டுமல்ல, என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் ஒரு திருப்பு முனையாக தான் அமைஞ்சுது. மக்கள் எல்லாரும் திருப்பி பார்க்குற மாதிரி ஒரு மாநாடாக அமைஞ்சுது. மக்களோட மாநாடாக இருந்துச்சு, மலேசியாவின் மாநாடாக இருந்துச்சு, மாவட்டத்தோட மாநாடாக இருந்துச்சு, என்னை மனிதனாக்கிய மாநாடாக இருந்துச்சு, மஞ்சள் பூசி வரவேற்ற மாநாடாக இருந்துச்சு, மழை தூவும் மாநாடாக இருந்துச்சு, மாங்கனி கொடுத்த மாநாடாக இருந்துச்சு. இப்படி பலருக்கும் பல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அந்த விஷயத்தில் இருந்த அந்த மாநாடு, அந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்களுடைய வெற்றி படைப்பு இந்த வணங்கான். அது மட்டும் இல்லை, அருண் விஜய் சார் அவரும் இவ்வளோ நாளாக பல போராட்டங்களில் இருந்தார். கண்டிப்பாக இந்த படம் உலக அளவில் இந்த வணங்கான் படம் பேசப்படும். அப்புறம் பாலா சார் 25 வருடங்களாவது இந்திய சினிமாவில். உண்மையிலேயே இந்த 25க்கு பிறகு 50வது வருடம் கொண்டாடும் போது உலகமே இங்கிலீஷ் படத்தில் உள்ள அந்த வெள்ளைக்காரன் முதற்கொண்டு பாராட்டும் அளவிற்கு 50வது வருடம் பாலா சார் இது கொண்டாடுவாங்க. தட்டு. நன்றி நன்றி நன்றி. நான் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டேன் சார். ஏன்னா புஷ்பா 2 1000 கோடியை தாண்டிருச்சு, ஒத்துக்கிறேன். ஆனால் அன்னைக்கு தேட்டரில் ஃபஸ்ட்டு டே ஒரு அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மாவோட குழந்த, அவங்க வந்து இன்னைக்கு உயிரோடு இருந்தும் இறந்து தான் இருக்குது. அந்த குழந்தை மூளை சாவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சமீபத்தில் பார்த்தேன். அந்த அல்லுஅர்ஜுன் அவர்கள் அவர் வந்து கைது செய்து மறுபடியும் ரிலீஸ் பண்ண உடனே அங்கே உள்ள சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எல்லா பெரிய நடிகர்களும் போய் ராணாவை, அவர் பேர் என்னப்பா, புஷ்பா ஹீரோ அல்லுஅர்ஜுன் அவரை போய் பார்த்தாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் யாருன்னா போய் பார்த்தாங்களா? இல்லை. ஏதோ பணம் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பணம் ரெண்டாவதுங்க. அந்த குழந்தை இறந்து போன அந்த அந்த அம்மா வந்து திரும்ப கிடப்பாங்களா? அந்த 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 குடும்பத்தோட வம்சமே போயிடுச்சு. அதனால் நான் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, அது ரஜினி sir, கமல் sir, Ajith sir, Vijay sir, cool சுரேஷாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் ரசிகர்கள் இல்லை என்றால் அவங்க வந்து நடிகரே இல்லை. புரியுதுங்களா? இந்த நேரத்தில் அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உடனே அந்த தெலுங்கு நடிகர் எல்லாரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நீங்கள் இழப்பீடு கொடுக்குற ரெண்டாவது பட்சம், அவங்களோட ஹாஸ்பிட்டலில் போய் அந்த குழந்தையோட நலனை விசாரிங்க. அந்த குடும்பத்துக்கு தேவையான லைஃப் மந்த் செட்டில்மெண்ட்டை கொடுங்க. புரியுதுங்களா? லைஃப் செட்டில்மெண்ட்டை கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு ரசிகர்கள் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து 400 ரூபா கொடுத்து பார்க்கறதால தான் இன்னைக்கு நீங்கள் வந்து அந்த காரில் போகிற, இந்த காரில் போகிற, தனியாக ஒரு ஃப்ளைட்டில் போகிற, கோவாக்கு கல்யாணத்துக்கு போகிற, எல்லாமே நடக்குது. ஆனால் அந்த ரசிகர்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்காராக இருந்தாலும் சரி, அந்த படம் ஓடணும்னா ரசிகர்கள் தான் முக்கியம். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், அந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் உள்ள பெரிய நடிகர்கள் எல்லோரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த புஷ்பா 2 படம் பார்க்க போன அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நல்லா தாராளமாக செய்யுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரசிகர்கள் எல்லாமே கொண்டாடப்பட வேண்டியவங்க. அப்படி ஒரு நடிகர்களை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு நாடுறவங்க. அதனால் தயவு செய்து அந்த புஷ்பா ஹீரோ, அவர் பேர் என்னப்பா?
அல்லுஅர்ஜுன்.
அல்லுஅர்ஜுன் பாருங்க, டக்குன்னு கூட வர மாட்டாங்க, அவ்வளோ இதுவாக இருக்குது. அந்த அல்லுஅர்ஜுன் சார், தயவு செஞ்சு நீங்கள் அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க. இப்போவும் சொல்கிறேன், நான் ரசிகர்கள் இல்லை என்றால் அது எந்த படமும் இல்லை. 1000 கோடி இல்லைங்க, 2000 கோடி கூட அது வந்து வசூல் சாதனை தட்டு வசூல் சாதனை படகிட்டோம். ஆனால் அந்த குடும்பத்திற்கு தேவையான இழப்பீடை கொடுங்க, சரிங்களா? Thank you. என்ன சார், நீங்கள் பிக் பாஸை பற்றி கேட்காதீங்க சார். இன்னைக்கு தமிழகமே அமைதி பூங்காவாக இருக்குது, புரியுதுங்களா? தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குது. ஆனால் பிக் பாஸ்ன்ற இந்த நிகழ்ச்சினால இன்னைக்கு வந்து தமிழகத்தை வந்து சீர்குலைச்சிட்டு இருக்காங்க. நேற்று அந்த பையன் பேர் என்ன, ராணவா, அவன் கையை உடச்சி வச்சிருக்காங்க. அவனுக்கு கையை உடஞ்சிது, வேற எதுனா உடஞ்சிது, அவனுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியாக நடத்திட்டு இருக்கீங்க, என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு இந்த திமுக அரசுனால. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியை வச்சு வீட்டுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டு இதெல்லாம் வந்து அக்கம் பக்கத்தில் நடக்காத விஷயங்களா. நன்றி சார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போறீங்க, அது மிகப்பெரிய தவறு. இப்பவும் சொல்கிறேன், தமிழக அரசே உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன், பிக் பாஸ் நிகழ்ச்சியாக தடை செய்யுங்க. அடுத்து பிக் பாஸ் 9 வரவே கூடாது, புரியுதுங்களா? நன்றி. என்னவா போனாதாங்க தெரியுது அது ஜெயிலா என்னதுன்ற போனால் தானே தெரியுது. அது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். பல விஷயங்கள் நடக்குது. நான் வந்து பிக் பாஸ் சீசன் 7ல் இருந்தேன். அப்போ அங்கே நடந்ததெல்லாம் களை எடுத்து வச்சேன். ஆனால் இப்போ வந்து எதுவுமே சொல்ல முடியல. அப்படி ஒரு அசிங்கமான செயல்லாம் நடந்துகிட்ருக்கு. தயவு செஞ்சு தமிழக அரசு பிக் பாஸ் சீசன் 8 தடை செய்யுங்க, புரியுதுங்களா? அப்போ தான் தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக இருக்கும். இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், பிக் பாஸ் 8 தடை செய்யுங்க, தடை செய்யுங்க. நான் வணங்கானுக்கு போயிட்டு வரேன், வணங்கி போயிட்டு வரேன். நன்றி.